ஒரு வயதான தாயார் ஒரு திருச்சபையிலே ஜெபிக்கிறதற்காய் அவர்கள் கடந்து போனார்கள். எப்பொழுது போனாலும் அவர்கள் முழங்கால் படியிட்டு அவர்கள் அழுது ஜெபம் பண்றது வழக்கம். அப்போ ஒரு நாள் அவர்கள் ஜெபித்து கொண்டிருக்கும் போது அந்த சபை போதகர் உள்ளே வந்தார். அப்பொழுது அவர்கள் ஜெபத்தை முடித்து அவரிடத்துல போய் கேட்டார்களாமா, ஐயா, பழையது மாதிரி என்னால் இப்ப ஜெபம் பண்ண முடிகிறதில்ல. நான் ஃபர்ஸ்டெல்லாம் ஒரு 3 மணி நேரம் நான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இப்பொழுது 1 மணி நேரம் கூட என்னால் ஜெபம் பண்ண முடியறதில்ல. அதனால எனக்காக கொஞ்சம் ஜெபம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அந்த ஊழியக்காரர் என்ன நினைத்தாரோ தெரியல, அவர் சொல்லியிருக்கிறாரு, அம்மா என்னம்மா நீ இந்த வயசுல ஜெபம்னு சொல்லிட்டு இருக்கிற, நீ ஜெபம் பண்ணலன்னா யாராவது கேட்க போறாங்களா? உன்னை ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணு யாராவது சொல்ல போறாங்களா? நீ விட்டுருமா, நீ அமைதியா போய் உட்கார்ந்து ஸ்தோத்திரம் போட்டுட்டு போமா அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிருச்சு. ச்சே, அப்ப நம்முடைய ஜெபங்களெல்லாம் கேட்கப்படலையா, நம்ம 3 மணி நேரம் ஜெபம் பண்ணது வீணா அப்படின்னு மனதுல துக்கத்தோட போய் திரும்பவும் அந்த ஆலயத்துல போய் உட்கார்ந்தாங்களாம். அப்பாவை பார்த்து சொன்னாங்களாம், அப்பா என் ஜெபம் அப்போ வேண்டியது இல்லையோ, என் ஜெபம் தேவைப்படுறது இல்லையோ, நான் நினைச்சேன் என் ஜெபத்தினாலதான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது, என் ஜெபத்தினாலதான் இவ்வளோ பெரிய அற்புதம் எல்லாம் ஆண்டவர் செய்தார்னு நான் நம்பினேன், ஆனா என் ஜெபம் பெரிய வேல்யூ இல்லையோ அப்படின்னு அவர்களை அறியாமலே அழுதார்களாமா. அப்போ அவர் அழுது கொண்டிருக்கும் போது அவருடைய கண்களுக்கு முன்னாடி ஒரு தரிசனம் வந்துச்சாமா. என்ன தரிசனம் அப்படின்னா, அவர்களுக்கு அந்த கண்ணீர் விட்டு அவங்க ஜெபம் பண்ணும் போது அந்த கண்ணீரின் துளிகள் ஒரு பெரிய ஒரு பாத்திரத்துக்குள்ள அந்த ஒரு துளி விழுது. அந்த ஒரு துளி அந்த கண்ணீர் விழுந்த உடனே அந்த பெரிய பாத்திரம் அப்படியே தண்ணீரால நிரம்புது. அப்படியே பார்த்து கொண்டிருக்கும் போது 2 தூதர்கள் வந்து அந்த பாத்திரத்தினுடைய 2 பக்கத்திலையும் பிடித்து ரொம்ப வெயிட்டான ஒரு பொருளா எடுத்துட்டு போனது மாதிரி அப்படியே எடுத்துட்டு போனாங்களாம். உடனே ஆண்டவரை பார்த்து கேட்டாங்களாம், ஆண்டவரே இது என்ன, நீர் கொடுக்கிற இந்த தரிசனத்தினுடைய அர்த்தம் என்ன? உடனே கர்த்தர் சொன்னாராமா, உன்னுடைய ஜெபம் ஒருவேளை மற்றவர்கள் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லலாம், உனக்கே நான் பண்ணின ஜெபம் பிரயோஜனம் இல்லையான்னு சொல்லலாம், ஆனா நீ வடிக்கிற ஒரு துள்ளி கண்ணீருக்கு இவ்வளவு வெயிட் இருக்குது, 2 தூதர்களால கூட அதை தூக்க முடியல, உன் கண்ணீருக்கு அவ்வளவு வேல்யூ இருக்குன்னு ஆண்டவர் அந்த தாயாரை தட்டி கொடுத்தாராமா. நான் நம்புறேன், இந்த ஜெபத்துல எத்தனை பேர் இருக்கிறீர்கள்னு தெரியல. பாஸ்டர், என் பிள்ளைக்காக நான் உழைக்கிறேன், ஆனா ஒரு புகழ்ச்சியும் இல்லை. நான் 20 வருடமாய் 15 வருடமாய் நான் எவ்வளவோ பிரயாசம் எடுக்கிறேன், ஆனா என் கணவனாரிடத்திலிருந்து ஒரு புகழ்ச்சி எனக்கு வரல, என் பிள்ளையினிடத்திலிருந்து எனக்கு ஒரு புகழ்ச்சி வரல, என் மேனேஜரிடத்திலிருந்து எனக்கு ஒரு புகழ்ச்சி வரல, பக்கத்திலிருந்து எனக்கு ஒரு புகழ்ச்சி வரல, என்னை எல்லாருமே இகழுகிறார்கள். நான் என்ன தவறு செய்தேன், நான் என்ன செஞ்சேன், நான் எது செஞ்சாலும் அதுல ஒரு குற்றம் கண்டுபிடிக்கிறாங்க, நான் எது செஞ்சாலும் அதுல ஒரு காரணத்தை சொல்றாங்க, எனக்கு ஒரு புகழ்ச்சி தேடி வராதா ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு அப்படி உடைந்து போய் இருக்கிற உள்ளத்தை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், இல்லை மகளே, இல்லை மகனே, நான் உனக்கு ஒரு புகழ்ச்சியை தருவேன். வெகு சீக்கிரத்திலே இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் ஒரு புகழ்ச்சியை தரப்போகிறார். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம்.